தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. அவசரப்பட்டமோ கத்தாரை தொட்டிருக்க கூடாதோ அப்படின்னு Israel இப்போ நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அராப் இஸ்லாமிக் சமிட். பொதுவாக அரபு நாடுகள் ஒரு சந்திப்பு நடத்தும், அப்படி இல்லையா இஸ்லாமிய நாடுகள் தனியாக சில சம்மிட்டை நடத்திட்டு இருக்கோம். ஆனால் இந்த முறை எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இஸ்லாமிய சித்தாந்தம் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் ஒரு ஒரு நாடுகளும் சேர்ந்து கத்தார் தலைநகர் தோஹா இருக்குல்ல, அங்கே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நாடுகளோட தலைவர்கள்லாம் ஜிசிசி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சில். இந்த ஈவெண்ட் நடந்துச்சு பார்த்தீங்களா, இதோட மையமே என்ன தெரியுமா? கத்தாரை எப்படி Israel அடிக்கும், அது ஒரு நான் எனிமி ஸ்டேட்டு. அவங்க தான் மீடியேட் பண்ணிட்டு இருந்தாங்க Israel உக்கு ஹமாஸ்க்கு இடையில. மீடியேட் பண்றாங்கன்னா ஹமாஸ் அமைப்பினர் இங்கே வருவதான் செய்வாங்க. ஏதோ ஒரு பெருங்குற்றமா நினைச்சு Israel அடிக்குமா, எப்படி அவங்க பண்ணலான்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்க தான் எல்லா தலைவர்களும் இங்கே கூடியிருக்காங்களே. அவ்வளோ பெரிய சம்மிட்டாக நடந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் பேசுனதை கேட்கணுமே, ஃபயரி ஸ்பீச்சு தான். விட்டா Israel ஐ பேச்சிலே முடிச்சிருப்பாங்க போல இருக்கு, அப்படி பேசினாங்க ஒவ்வொருத்தரும். அந்த ஈவெண்ட்டுக்கு வந்த தலைவர்கள் இருக்காங்களே, ஆரம்பத்துல புன்னகையோடு வந்தாங்க. ஆனால் ஈவெண்ட் ஆரம்பிச்சதும் எல்லாம் பொறிஞ்சு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி போச்சு அந்த ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட்ல வந்து மற்ற தலைவர்களே ஆவேசமா பேசுறாங்க அப்படின்னா இந்த மனுஷன் எந்த அளவுக்கு கொந்தளிச்சு பேசணும். வேற யாரும் இல்லை, கத்தாரோட எமீர் ஷேக் தமீம். இவர் பயங்கரமா அப்செட்டாவே பேசினாருங்க ஒரு மாதிரி. ஏன்னா ஒரு நிலப்பரப்பை இன்னொரு நாடு வந்து தாக்கிடுச்சு. அந்த நிலப்பரப்பை ஆண்டுகிட்டு இருக்கவங்க வெளியே செய்தியாளர்கிட்ட பேசணும்னாலும் மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமா இருக்கும்ல. ஏன்னா நம்ம ஆண்டுகிட்டு இருக்க பகுதி நம்மளை தாண்டி வெளியில இருந்து ஒரு நாடு வந்து அட்டாக் பண்ணிருக்குன்னா அது அவங்களே அசிங்கப்படுத்துற விஷயமா இருக்கும்ல. அதை மனசுல வச்சு தான் பேசினாரு. என்னென்ன சொன்னார்னா, Israel இந்த ஹமாஸ் அமைப்புல இருக்க முக்கியமான தலைவர்களை கொன்னு போட்டுடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறீங்கன்னா எதுக்காக நெகோஷியேட் பண்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நீ அடிக்காம சைலண்டா இருந்தா பேச்சுவார்த்தை மூலமா எல்லாத்தையும் முடிச்சிடலாம். ஆனா ஒரு பக்கம் நீ அவங்களை கொன்னுகிட்டு இருப்ப, நாங்க என்ன பண்ணோம், இந்த ஹமாஸ் அமைப்புல இருக்க முக்கியமான சீனியர்ஸை கூப்பிட்டு நாங்க பேசி இந்த பிரச்சனை முடிச்சு வைக்க ட்ரை பண்ணுவோம். அவங்க கத்தாருக்கு வந்தா நீ அவங்களே போட்டு தள்ளுருவ, அப்புறம் எதுக்கு இந்த நெகோசியேஷன் அப்படின்னு ஒரு நல்ல கேள்வியை கேட்டாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையுள்ள கேள்விதான் இது. நாமெல்லாம் சேர்ந்து Israel உக்கு பாடம் புகட்டியே ஆகணும்னு அதாவது மீடியேட் பண்ண வந்த கத்தாரு இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிடுச்சு. இது எங்கேயாச்சும் நடக்குமா அந்த கொடுமை? இந்த கான்ஃப்ளிக்ட் நடக்குது பார்த்தீங்களா? அடுத்து எர்டோகன், இவர் எப்படா சான்ஸ் கிடைக்க இஸ்ரேலை வச்சு செய்யலாம்னு காத்துக்கிட்டு இருக்காரு துருக்கியோட அதிபர். இந்த சம்மிட்ல இவர் என்ன தெரியுமா சொன்னாரு? Israel ஒரு கிரேட் டேஞ்சர்னு சொல்றாருங்க. இந்த middle east முழுக்கவே ஒரு பெரிய ஆபத்துனா அது Israel தான். நாம இஸ்ரேலை தடுத்து நிறுத்தியே ஆகணும். ஏன்னா யாருக்கும் கட்டுப்படாம அவங்க நினைக்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நிலப்பரப்புக்கும் சாவரனிட்டி ஒன்று இருக்கும். அந்த இறையாண்மையை Israel சுத்தமாக மதிக்கிறதே கிடையாது. இதே அவங்க நாட்டுக்குள்ள போய் யாராவது எதனா அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஐயோ எனக்கு இது போயிடுச்சு அது போயிடுச்சுன்னு புலம்புறாங்களே தவிர அந்த வலி மற்ற நிலப்பரப்புகளுக்கு எப்படி ஏற்படும்னு அவங்க கருதவே மாட்டுறாங்க. Israel திரும்ப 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 மற்ற நாடுகளை தாக்கிக்கிட்டே இருக்கு. இதை பழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. Gaza, Lebanon, Yemen, Iran, Syria, இப்போ கத்தார், இவ்வளோ பகுதிகளை தாக்குதல் நடத்தினா வேற எந்த நாடுங்க இருக்கு இஸ்ரேலை தவிர அப்படின்னு கேட்கிறாரு. இது டெரரிஸ்ட் மென்டாலிட்டின்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாருங்க. Israel சார்ந்த உள்ள கடுமையான வார்த்தைகளை முன்வைக்கிறாரு. இதை அவங்க மாத்திக்கணும் இல்லையா, நாம மாத்தணும்னு சொல்றாரு. இவர் ஒரு பக்கமா, இன்னொரு பக்கம் எகிப்தோட அதிபர் இருக்கார்ல சிசி, அவரோட பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்த ஆணித்தரமா முன் வச்சாங்க. அதுலயும் குறிப்பா துருக்கியும் எகிப்தும். என்ன தெரியுமா விஷயம்? டிஃபென்ஸ் செக்யூரிட்டி மெக்கானிசம், இதை நம்ம கொண்டு வந்தா என்ன அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்த Israel கேட்டதும் கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்பாங்க, அவசரப்பட்டு கத்தார் மேல கை வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரோ இது நான் அவ்வளோ பெரிய மேட்டர்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு எப்படி ஒரு நேட்டோ இருக்கு, அதாவது முப்பத்தி ரெண்டு மெம்பர் ஸ்டேட்ஸ் இருக்கா நேட்டோல, அதுல ஆர்டிகல் ஃபைவ்னு ஒரு மேட்டர் இருக்கு. அதை ஆக்டிவேட் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல அல்டிமேட்டா தான் அதை ஆக்டிவேட்டே பண்ணுவாங்க. எதுக்காக? முப்பத்தி ரெண்டு மெம்பர் ஸ்டேட்ஸ்ல ஒருத்தருக்கு பிரச்சனைனாலும், இப்ப ஒரு நேட்டோ உறுப்பு நாடு மேல ஏதோ ஒரு நாடு வந்து அடிச்சிச்சுன்னு வைங்க, மற்ற முப்பத்தோரு மெம்பர் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல நேட்டோல, அதெல்லாம் சேர்ந்து போய் அடிக்கும் அந்த குறிப்பிட்ட நாட்டை. புரியுதா? அவ்வளோ பெரிய அலையன்ஸ் இது, மிலிட்டரி அலையன்ஸ். அது போல ஒரு இஸ்லாமிக் நேட்டோ ஒன்றத்தை நம்ம கொண்டு வந்தா என்ன அப்படின்னு எல்லாம் கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுல ஒரு சிக்கலும் இருக்கு, அதையும் சொல்ற ஓப்பனா. இப்ப பாகிஸ்தானும் அதான் இஸ்லாமிய நாடுன்ற ஒரு பேர்ல இந்த அராப் இஸ்லாமிக் நேட்டோ அந்த வெர்ஷன்ல போய் சேர்ந்துருச்சுன்னு வைங்க, நாளை பின்ன இந்தியா கிட்ட உரண்டு எடுக்காம இருக்கும் பாகிஸ்தானை. நம்ம கிட்ட இங்க பயங்கரவாதிகளை அமுச்சு விட்டு பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டு அப்புறம் உலக நாடுகளுக்கு போய் வழக்கம் போல கதறுவாங்க, ஐயோ நாங்க சும்மா தான் இருந்தோம், இந்தியா எங்க மேல பாத்தீங்கன்னா குண்டு போட்டுச்சு அப்படின்னு அங்க போயிட்டு பாவலா காட்டுவாங்க. அப்ப இந்த அலையன்ஸ் ஒன்னா சேர்ந்து இந்தியாவை அடிக்க வருமா என்ன? ஸோ அவங்களுக்கு புரியும் யார் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு விடுவாங்க அப்படின்ட்டு. அதனால அப்ப அவங்களாம் சைலண்டா ஒதுங்கிடுவாங்க. அப்படி ஒதுங்குறதால போர் பதட்டம் குறைய நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா அந்த அமைப்பை நம்பிக்கை இழந்துருவாங்க. இப்போ எப்படி போலந்துக்குள்ள ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் வந்துச்சுன்னு தெரிஞ்சும் அங்க பெருசா அவங்க கேர் பண்ணல. ட்ரம்ப் விளாச ஆரம்பிச்சார் பாருங்க, நேட்டோ என்னதான் பண்ணுது அப்படின்ட்டு. இதே போல டாக் நாளைக்கு இவங்கள ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதனால தான் கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. நாளை பின்ன எதனா நம்மளுக்குள்ள ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நேத்னியாகு இவ்வளோ கான்ஃப்ளிக்ட் காரணகர்த்தாவாக கருதப்படுற Israel பிரைம் மினிஸ்டர், ஒரு கேள்வி மனசுல இருந்துச்சு எல்லாருக்கும், கத்தாரை Israel தொடுற தைரியம் வந்திருக்குன்னா அமெரிக்கா கொடுத்துருக்கணும். ஆனால் அமெரிக்கா கிரீன் சிக்னல் கொடுத்துருக்க வாய்ப்பே இல்லை. Because Qatar தான் அமெரிக்காவோட முக்கியமான பேஸ் இருக்கிற ஒரு இடம். கத்தார் அமெரிக்காவோட மிக முக்கியமான ஆலை. அப்படி இருக்கிறப்ப அவங்க அலோவ் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல, அது கிட்டத்தட்ட உண்மைன்ற மாதிரி தான் ட்ரம்ப் சொல்லியிருக்காப்ல. ட்ரம்ப்பே கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாரு, ஏங்க எனக்கு சத்தியமா தெரியாதுங்க, கத்தாரை Israel அடிக்க போகுதுன்ற விஷயத்தை எனக்கு இன்ஃபார்மே பண்ணலங்க நெத்தன்யாகு அப்படின்னு அவர் ஓப்பனாக பிரஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க, அது போலதான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் தாக்குதல் நடத்தினதை பத்தின்றாரு. எங்கேயோ கனெக்ட் ஆகுதுல்ல. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் ஒன்று நடந்துச்சு. அப்போ அந்த விஷயத்தை பற்றி சிஎம் கிட்ட கேட்கும்போது நானே டிவியை பார்த்தாங்க தெரிஞ்சுட்டு ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா? அதை தான் இப்போ ட்ரம்ப் சொல்லியிருக்காப்புல. சரி, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் திரும்ப நடக்காம நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ட்ரம்ப் சொல்லும் போது ஒரு முகத்தை பார்க்கணும் ப்ரெஸ் மீட்ல ஒரு மாதிரி ஆயிட்டாருங்க. ஏதோ ரொம்ப நம்பின ஒரு நாட்டோட தலைவர் தன்னை முட்டாளா மாத்தினதை நினைச்சு அவர் ஃபீல் பண்ற மாதிரி தான் அந்த டைம்ல இருந்துச்சு. இதுக்கப்புறம் நெத்தன்யாகு அவர் சில விஷயங்கள் பேசினாப்புல. ட்ரம்ப் பேசினா அமெரிக்காவில், நெத்தன்யாகு பேசின இஸ்ரேலில். அங்கே ஒரு ஈவெண்ட்டுங்க. ஆனால் ரூபியோ போயிருக்காரு பார்த்தீங்களா, அவர் கூட சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருந்தாப்புல. அப்போ நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, கத்தாரை நாங்கள் தான் அடித்தோம், நாங்களா மட்டும்தான் முடிவு பண்ணி அடித்தோம், இதில் வேற யாருக்கிட்ட நாங்கள் அலோவ் பண்ணுறதா சொல்லி கேட்கல, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணலன்னு ஒத்துக்கிட்டாருங்க. அமெரிக்கா மேலேருந்து ப்ரெஷர் கொடுத்துச்சு என்னவோ தெரியல, நெத்தன்யாகு ஒத்துக்கிட்டார் அந்த விஷயத்த. அவர் என்னன்னா இதை தாண்டி பேசினாருன்றதை நீங்களே பாருங்களேன்.
Mister Secretary Marco, um, your visit to our eternal and undivided capital, Jerusalem, is a power, powerful affirmation of a powerful bond. Uh, we stand in a time of uh, immense challenges, the aggression of Iran and its terrorist proxies, those who chant, death to America, death to Israel. And they are not chanting it by accident because they see Israel as the front line of American civilization here in the Middle East. Well, those uh, chants and those threats still linger, but they're a lot less dangerous now. And they're a lot less dangerous because uh, they were met with our common resolve. Uh, and the decision by President Trump to target the nuclear facilities of Iran was not merely a militarily wise thing to do, it was also a message.
Netanyahu பேசுனதை கேட்டிங்களா? அதுக்கப்புறம் ரூபியோ, அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, ஒன்றும் இல்லைங்க, நடந்தது நடந்து போயிடுச்சு. இவர் அதே மாதிரி தான் ஆரம்பிக்கிறாரு. கத்தார் கூட பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த இஷ்யூவை பெருசாக மாறிவிடக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத அவர் சொல்றாப்புல. ஹமாஸ் இருக்குல்ல, இந்த அமைப்புக்கு ஒரு சில நாட்கள் மட்டும்தான் கெடு இருக்கு, அதுக்குள்ள அவங்க சீஸ்ஃபயர் டீலை ஒத்துக்கணும், அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சாப்புல. ரூபியோ பேசுனதை கேட்டுருங்க.
First of all, let me say on behalf of the President of the United States, uh, President Trump, I want to thank you for your friendship and, and for the friendship that Israel's shown towards the United States and so many issues we work on together that extend beyond the causes of war and peace, but uh, advances in technology, advances in, in, in economics, and, and those remain strong and enduring and unwavering, and not enough attention gets paid to those links, the economic links, the cultural links. Uh, we're here today, by the way, later this evening to uh, inaugurate and to uh, open to the world uh, perhaps one of the most important archaeological sites in the planet, and one that has deep meaning to so many people in the United States as well, in the Pilgrim's Road over at the City of David. And so it's an honor to be here and be a part of that.
Um, as far as the president's been clear on the ongoing issues in Gaza, and that is that every single hostage, both living and deceased, needs to be home immediately. Hamas can no longer continue to exist as an armed element that threatens the peace and security, not just of Israel, but of the world, and that the people of Gaza deserve a, a better future, one that cannot begin until Hamas is eliminated and until all of the hostages, both living and deceased, are home.
நாம இந்த கலைபரத்துல ஈரானை மறந்துட்டோம்ல. Iran சார்ந்த விஷயம் இருக்கு, அதையே சொல்லிடுறேன். அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானை தாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் Iran கிட்ட இருந்த ஒட்டுமொத்தமான என்ரிச் யுரேனியம் இருக்குல்ல, அந்த கெப்பாசிட்டி என்ன தெரியுமா? நானூற்று நாற்பது புள்ளி ஒன்பது கிலோகிராமுங்க. அதோ எந்த அளவுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் என்ரிச் பண்ணப்பட்ட யுரேனியம் இருக்குல்ல, அதோட அளவு மட்டுமே நானூற்றி நாற்பது புள்ளி ஒன்பது கிலோகிராம் வச்சிருந்தாங்க. இப்போ அட்டாக்ல நடந்து முடிஞ்சிச்சுல, இதுக்கப்புறம் அதெல்லாம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த என்ரிச் யுரேனியம்? அமெரிக்கா சொல்லிட்டு தானே அடிச்சது Iran கிட்ட. அப்போ முதல்ல எல்லாத்தையும் சேஃப் கார்ட் பண்ணிட்டாங்களா? Okay right. ஆனால் இந்த யுரேனியம் ஸ்டாக் பீல்ஸ் எங்கே இருக்கு ஈரான்ல? இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம் இல்லை நமக்கு. ஆனால் மொசாட்டுக்கு இது ரொம்ப கஷ்டம் இல்லை போல இருக்குங்க. இப்போ வெளியே இருக்க ரிப்போர்ட்ஸ் என்ன தெரியுமா சொல்லுது? மொசாட் அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷனை கண்டுபிடிச்சிருச்சான், எங்கெங்கெல்லாம் அவங்க அந்த என்ரிச் யுரேனியத்தை வச்சிருக்காங்க ஈரான்லன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன கண்டுபிடிச்சா அடிச்சு தொடக்க வேண்டியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தப்பை திரும்ப பண்ணுமா Israel? ஏன்னா தேன் கூடல கை விட்டா மாதிரி தான் ஒரு வாட்டி மாட்டி தவிச்சுதான் டுவெல் டே வாரல. Iran திருப்பி அடிக்காதுன்னு நினைச்சது. ஆனா Iran அடிமையில அடியா பேரடியா அடிச்சு இஸ்ரேலை நலகுலைய வச்சிருச்சு. ஸோ திரும்ப அந்த தப்பை Israel தனியா போய் பண்ணுவாங்களா? வேணா அமெரிக்கா கூட களத்துக்கு வந்துச்சுன்னா Israel பண்ணும். Israel இப்போ என்ன சொல்லியிருக்கு, நாங்கள் இப்போ எதுவும் பண்ண மாட்டோம், ஆனா இந்த நியூக்ளியர் வெப்பனை உருவாக்குறது சார்ந்து Iran எதனா மூவ் பண்ணுது அப்படின்னா அப்போ நாங்கள் இறங்கி அடிச்சு காலி பண்றோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ திரும்ப ஒரு டுவெல் டே வார நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறோம் கூடிய சீக்கிரமே. ஆக்சுவலாக இந்த மொசாட் அந்த டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, எங்கெங்க இந்த என்ட்ரிச் யுரேனியம் சைட்லாம் இருக்குன்னு. அது எப்படி தெரியுமா நடந்திருக்கான்? இந்த டுவெல் டே வார் போயிட்டு இருந்துச்சுல, அப்போ நாம சண்டை போடுறது மட்டும் தான் வெளியே பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு ஆப்ரேஷனை மொசாட் பண்ணிட்டு இருந்திருக்கு ஈரானுக்குள்ள. இந்த மொசாட்ல இருக்கிற உமன் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களே, அவங்கள ஈரானுக்கு அமிச்சிட்டு அங்கே ஃபுல்லாக அவங்களுக்கான ஆப்ரேஷனை இதுதான் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க என்ரிச் யுரேனியம் சைட்ல எங்கே இருக்குது ஃபுல்லாக கண்டுபிடிங்க அப்படின்ட்டு. அப்படி உள்ளே போனவங்க தான் ஒரு ஒரு இடத்துலயா போய் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இப்படி கண்டுபிடிச்ச டேட்டா இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை தான் இப்போ மொசாட்டோட தலைமை கொடுத்துருக்காங்களாம். உலக அரசியல் சார்ந்து இஸ்ரேலை மையப்படுத்தி இவ்வளோ பெரிய விஷயமா போய்கிட்டு இருக்க ஒன்று ஒன்றும். ஆனால் இஸ்ரேலுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கிறது போராட்டங்கள் தான். இந்த ஹாஸ்டேஜஸ் அவங்கள யாரும் மறந்துடக்கூடாது, ஹமாஸ் கிட்ட இருக்கவங்க அவங்கள மீட்டு தர கோரி ஹாஸ்டேஜஸோட உறவினர்கள் பிளஸ் நிறைய பொதுமக்கள் இந்த இஸ்ரேலோட டெல் அவிவ் பகுதி இருக்குல்ல, அங்கே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. மேசிவான ப்ரொடெஸ்ட் மக்களே, மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் அங்கே நடந்திருக்கு. ஹமாஸ் ஏற்கனவே ஒத்துக்கிட்டாங்களே, டீல் ஓகே சொன்னா நாங்கள் ஹாஸ்டேஜஸை விடுறோம்னு சொல்லிட்டு டீலை ஓகே பண்ணி தொலைங்களா அப்படின்ட்டு Israel பிரைம் மினிஸ்டருக்கு ப்ரெஷரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ப்ரொடெஸ்ட்ல ஈடுபட்டிருக்கவங்களாம்.
ஹெவி ப்ரெஷருங்க இப்போ கவர்மெண்ட்டுக்கு, இந்த Israel கவர்மெண்ட்டுக்கு. ஆனால் இப்போ கூட நெத்தன்யாகு தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான்றதுல தெளிவாக நிற்கிறாப்புல. இந்த கான்ஃப்ளிக்டை முடிச்சு வைக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ட்ரம்ப் ஆசைப்பட்டார்ல அந்த நிலம் நம்மளுக்கு வேணும் அப்படின்ட்டு, இவருக்கு அந்த ஆசை இருக்குல்ல பாலஸ்தீன் நிலமே வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. இந்த ரெண்டு பேரோட மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு பாருங்க, அதான் அந்த கான்ஃப்ளிக்ட் இன்னும் பெருசாக கொண்டு போயிட்டு இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நமக்கே ஒரு நாளைக்கு மூணு வேளை சோறா, ஒரு வேளை சோறு இல்லைன்னா ஓகே ரெண்டு வேளை அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், ரெண்டு வேளை இல்லைன்னா ஒரு வேளை அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் பல்ல கடிச்சிக்கிட்டு. மூணு வேளை சோறுமே இல்லாமல் போயிடுச்சுன்னா அதுக்கே நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஆனால் காசால குழந்தைங்க உட்பட எல்லாருமே நாட்கள் கணக்கில் சோறே இல்லாமல் இருக்காங்க, ஒரு துண்டு பிரெட் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் காசால பட்டினியால செத்தவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? நானூற்று இருபத்தஞ்சு பேருங்க. நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமகாலத்தில் இந்த கொடுமை நடந்துட்டு இருக்கு. இதுல பெரும்பாலும் குழந்தைங்க, பசியில செத்துருக்க குழந்தைங்க. இனியும் Israel என்னத்தை சாதிக்க போகுதுன்னு தெரியல. இவ்வளவு பேரை கொன்னுதான் அந்த நிலத்தை பிடிக்கிறாங்கன்னா அது வெற்றியாக கருதப்படும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.